பிதாவாகிய தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. 1 யோவான் 1:3. எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது என்று யோவான் கூறுகிறார். யோவான் மாத்திரமல்ல, அவரோடு கூட சேர்ந்த 12 ஊழியக்காரர்களாகிய அப்போஸ்தலர்களையும் அப்போஸ்தலர்களுடைய உபதேசத்தை ஏற்றுக்கொண்ட அனைவரையும் சேர்த்துதான் இங்கே யோவான் சொல்லுகிறார், எங்கள் எல்லோருடைய ஐக்கியம் யார் யாரோடு இருந்ததென்றால் பிதாவாகிய தேவனோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடு மாத்திரமே இருந்தது என்று கூறுகிறார். அங்கே 3 நபர்கள் இருந்திருந்தால் அந்த மூன்றாவது நபரையும் சேர்த்து எங்களுடைய ஐக்கியம் இவ்விதமாக பிதாவோடும் குமாரனோடும் மூன்றாவது நபராகிய அவரோடும் இருந்தது என்று சொல்லியிருப்பார் அல்லவா? அருமையானவர்களை, சிந்திங்க, யோசிங்க, சத்தியத்திற்கு இசைவான தீர்மானங்களை எடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.